உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் அன்றாடம் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்று மும்மதங்களையும் பொழிகின்றார். அன்பர்கள் நினைவில் நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை எட்டி பிடிக்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை இருபத்தி ஓராவது நாள், சர்வ ஏகாதேசி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் விடையாற்று விழா, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாலை மாளிகைக்கு எழுந்தருளல், அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்குகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி ஏகாதசி மாலை ஆறு பத்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பது வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி மற்றும் சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பரணியில் பம்பரம் விட போகும் சூரியன். மே பதினொன்னு முதல் பணமழை. மூன்று ராசிகளுக்கு ஜாக்பாட் அடிக்குது. அதாவது அஸ்வினி நட்சத்திரத்திலே நவ கிரகங்களின் தலைவனாக இருந்து மாதத்திற்கு ஒரு முறை சூரிய பகவான் தனது இடத்தை மாற்றினாலும் இவர் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நட்சத்திரத்தை மாற்றக்கூடியவர். இப்படி மாறும் பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கு கட்டாயம் தாக்கம் இருக்கும். நவ கிரகம் கிரகங்களின் தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகிறார். இவர் நவ கிரகங்களில் உச்ச அதிகாரம் கொண்ட கிரகமாக விளங்கி வருகிறார். மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் சூரிய பகவான். இவருடைய இடமாற்றம் பன்னிரண்டு ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர் ஒவ்வொரு முறையும் ராசி மாற்றம் செய்யும் போதுதான் tamil மாதமே பிறக்கிறது. நவ கிரகங்களின் தலைவனாக இருந்து மாதத்திற்கு ஒரு முறை சூரிய பகவான் தனது இடத்தை மாற்றினாலும் இவர் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நட்சத்திரத்தை மாற்றக்கூடியவர். இப்படி மாறும் பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கு கட்டாயம் தாக்கம் இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்று மேஷ ராசியில் சனி பகவான் நுழைந்தார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சூரிய பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் நுழைந்தார். அதற்கு பிறகு மே பதினொன்றாம் தேதி அன்று பரணி நட்சத்திரத்திலே நுழைகின்றார். சூரிய பகவான் பரணி நட்சத்திரத்தில் நுழைகின்ற காரணத்தால் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கங்கள் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை பெறுகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி. சூரிய பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொட்டி கொடுக்க போகின்றது. வேலை செய்யும் இடத்தில் கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். புதிய வருமானங்கள் ஆதாரங்கள் அதிகரிக்கும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். நீண்ட கால கவலைகள் உங்களை விட்டு விலகும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது சிம்மராசி. சூரிய பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறது. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வணிகத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். புத்திசாலிதனத்தால் நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பண சேமிப்பு உங்களிடம் அதிகரிக்கும்.
புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். மற்றவர்களிடம் மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது மேஷராசி. சூரிய பகவானின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். நிதி ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். புத்திசாலிதனமான முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத விசேஷ பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது அனைத்து ராசிகளுக்கும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ள. வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினரால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் போன அனுசரணையாய் நடந்து கொள்ளும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மாலை வரை இன்று கடக ராசியை சார்ந்தவர்கள் மிக மிக கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. இது சந்திராஷ்ட தினம் என்பதால் வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மேலும் அம்பிகையை வழிபட வேண்டும். அபிராமி அந்தாதி என்ற மந்திரத்தை ஓதும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுக்கார். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதா குறிப்பாக மாலை பொழுதிலே மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு கோளாறு பதிகத்தை சிவபதிகத்தை அவர்கள் ஓத வேண்டும். அப்படி ஓதும் பொழுது மன அமைதி ஏற்படும். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வது மகிழ்ச்சியான நாள். மகம் உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையில் நன்மைகள் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் தேவையான பணம் கையில் இருந்தால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருந்தால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்துமே சாதகமாய் முடியும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மேலும் மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாக முடித்துவிட முடியும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசிகிட்டு பெற்றோரின் ஆதரவு பெருகு. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெற பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்க. சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்க. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளுடைய பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளுடைய பொறுப்புணர்வு அதிகமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.